அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி. தமிழர் பண்டிகையாம் பொங்கல் திருநாள் வர இருக்குது. சங்க காலத்துலேயோ இல்லை முன்னாடியோ வந்து அதை அறுவடை திருநாள் அப்படின்னு சொல்லி சூரியனை வணங்குவதைத்தான் முதன்மைப்படுத்தி அதை பண்ணியிருந்தாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் சூரியனை வணங்கிக்கிட்டு இருக்கோம். ஆதித்ய ஹிருதயம் அருளிய அகத்திய பெருமான் திருவாய் மலர்ந்து இந்த கதிரவனை வணங்கும் முறையை பற்றி கொஞ்சம் எங்களுக்கு சொன்னால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் ஐயா. எல்லாரும் அதை தெரிஞ்சுக்குவோம் உங்கள் வாயிலிருந்து. நன்றி ஐயா.
ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புதமான சிவ இறை நூல் பெற்ற இச்சபைதனிலிருந்து ஏற்றமுற நல் அருள் சங்கராந்தி நிலைதனை நற்பொங்கல் தை திருநாள் விழா பற்றிய நிலைதனை கதிரவனை ஆதவனை ஆதித்யனை நவக்கிரகங்களின் தலைவனை வணங்குகின்ற நிலைதனை பற்றி உரைக்க என்று வினவிய சீடரே அகத்தியன் யாம் உரைக்கின்றோம் நல்லாசியாய். காலங்கள் சரிவர மானிடர்கள் சரியாக தோன்றிய காலம் முதல் மானிடர்கள் சரியாக தன் வயது நிலை வயோதிக நிலை அடைந்த பொழுதும் தன்னுடைய இயல்பு நிலைகளில் இருந்து சற்று மாறாது சிறிதளவே அவரவர்கள் பாவ புண்ணிய நிலைகளுக்குள் இருந்த பொழுதும் புண்ணிய நிலைகளை அதிகப்படுத்திய அற்புதமான காலகட்டங்களில் காலகட்டங்களில் இருந்த அதி ஆதி கால சூட்சம நிலை, தட்பவெட்ப சூட்சம நிலை என்பது அது ஒன்று போல் சரிவர இயங்கி வந்த காலங்களில் இறை அமர்ந்து ஒன்றாக இயக்கி வந்த காலங்களில் தான் விதைத்த அவ்விதையிலிருந்து துளிர்விட்டு அது பூவாகி காயாகி பழுத்து பின் விதையாக மாறி அளவிற்கு அதிகமாக விதைதனை பெற்று அவ்விதைகளிலிருந்து வரக்கூடிய தானியங்களை தான் முதல் முதலாக தை திருநாளில் தன் கரமதில் இருந்து தன் கரத்தால் அதனை செப்பனிட்டு அதன் மூலம் ஆற்றப்பட்ட ஏற்றப்பட்ட அற்புதமான நல் உணவில் சர்க்கரை கலந்து இனிப்பாக தான் பெற்ற முதல் அறுவடை அறுவடை இவ் இகலோகத்திற்கு இவ்வுலகத்திற்கு தாரை வார்க்கின்றோம் என்று அற்புதமாக அத்தகைய சர்க்கரை கலந்த உணவினை தயார் செய்கின்ற முறை நற்பொங்கல் கதிரவனை வணங்கும் முறை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு அது எங்கிருந்து தாரை வார்க்கப்படுகின்றது? கதிரவன் ஒளி இல்லையேல் ஒரு தாவரமும் வளர்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. கதிரவன் மறைந்து கதிரவன் பின் தோன்றுகின்ற பொழுது, அவன் மறைகின்ற பொழுது அத்துணை தாவரங்களும் ஓய்வெடுத்து தனக்குரிய சக்தி தன்னை தானே கதிர் ஒளியிலிருந்து அது துரட்டி கொண்டு கதிர் உதயம் காண்கின்ற வரை தன்னை அது தற்காத்து கொண்டு பின் கதிரவன் உதயமாகின்ற பொழுது அவனிடம் இருந்து பெறுகின்ற ஆற்றலால் அது வளர்ந்து அதனுடைய அதனுடைய நன்றியை தன் தாவர நிலை தான் தாவர நிலையாய் இருந்து தான் முதிர்வு பெறுவதற்குரிய அற்புதமான நிலைதனை தனக்கு தாரை வார்த்த ஆற்றலை தாரை வார்த்த கதிரவனை தாவரங்கள் வணங்குவது போன்ற அந்நிலையையும் நற்பொங்கல் திருவிழாவாக அகத்தியன் யாம் அறிவிக்கின்றோம் யாம். அவ்வாறு இயற்கை இயற்கையை பார்த்து வணங்குகின்ற நிலை, இறை கொடுத்த இயற்கையே இயற்கையை வணங்குகின்ற நிலை, அவ்வியற்கையை வணங்குகின்ற மாந்தர்கள் ஒன்றாக சேர்ந்து இறைவனையும் இயற்கையாய் கண்டு வணங்குகின்ற அந்நிலை நல் தமிழர் திரு நாளாக திரு சங்கராந்தி நற்பொங்கல் திருநாளாக அது கொண்டாடப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு கொண்டாடப்படுகின்ற நிலைதனில் தன்னை சார்ந்தோர்களுக்கு தன்னை சார்ந்தோர்களையெல்லாம் ஒன்றாக வரவழைத்து அத்தகைய உணவினை பரிமாறி அவர்களுக்குள் பசியாறி அத்தகைய அகமகிழ்வினை அகமகிழ்வினை பகிர்கின்ற விழாவாகவும் அது நடைபெறுகின்றது. அவ்வாறு உழவிற்கு உதவி செய்கின்ற அற்புதமான அத்தகைய கதிர் ஒளியை நன்றியோடு தன் திருவாயிலிருந்து அத்தகைய உணவினை தயார் செய்து அவனை வணங்கி கதிர் அவனை வணங்கி நிறைவேற்றுகின்ற அற்புதமான திருவிழாவாகவும் உழவுக்கும் தொழிலுக்கும் உறுதுணையாய் இருக்கக்கூடிய அத்தகைய உயிரினங்களையும் வணங்குகின்றவாறு உயிரினங்களுக்கும் தன்னுடைய நன்றியை செலுத்துகின்றவாறு உழவு தொழிலில் ஈடுபடுகின்ற உயிரினங்களையும் வாழ்த்தி வரவேற்று அவர்களை அன்றொரு நாள் எத்தகைய பணியும் செய்ய விடாது அவர்களுக்குரிய அற்புதமான பரிசுகளையும் உணவாக கொடுத்து அகமகிழ்கின்ற அற்புத விழாவாக தமிழர் திருநாள் கொண்டாடப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம். இது கலியுகத்தில் ஆங்காங்கு ஆங்காங்கு மாறுபட்டு மாறுபட்டு வருகின்ற அத்தகைய பாவ நிலைகளும் கலியுகத்தில் வரக்கூடிய மாற்று நிலைகளெல்லாம் அதிகரிக்கப்படுகின்ற பொழுது இயற்கையும் இயற்கையும் தன்னுடைய நிலைதனை மாற்றிக்கொண்டு முழு முதல் தாவர நிலைகளிலிருந்து எடுக்கப்படுகின்ற விதைகளில் தயார் செய்கின்ற உணவு போக அதற்கென்று சேமித்து சேகரித்து வைக்கப்பட்ட உணவிலிருந்து அத்தகைய சர்க்கரை கலந்து நற்பொங்கல் விழா கொண்டாடப்படுகின்ற கலியுகமாக இது மாறி வந்து கொண்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அவ்வாறு எத்தகைய நிலைதனில் அவ்விழா கொண்டாடப்படுகின்ற பொழுதும், கலியுகத்தில் எம் முறைதனில் கொண்டாடப்படுகின்ற பொழுதும் அது சூட்சமமாய் இறைவனை வணங்கும் விழா, இறைவன் கொடுத்த கொடையை வழங்கும் வணங்கும் விழா, இறை வழங்கிய அத்தகைய வெளிச்சத்தினை வெப்பத்தினை வணங்கும் விழா என்ற அகத்தியன் நற்பொங்கல் விழாவினை யாம் ஆசிகளோடு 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 வழங்கி நற்பொங்கல் திருவிழா நற்கரும்போடு இணைந்து அக்கரும்பு நற்பந்தலிட்டு அது அத்தகைய நல் உணவுதனை நல் சர்க்கரை கலந்த உணவுதனை பொங்கலாக பரிமாறுகின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபை சங்கராந்தி பொங்கல் திருநாளில் யாவரும் கலந்து கொள்க என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இங்கே வந்து சித்தர்கள் முறைப்படி கரும்பு பந்தல் போட்டு, கரும்பு பந்தல் ஃபுல்லாக சுற்றி கரும்பை வச்சு பந்தல் போட்டு அதுக்கு உள்ளே வச்சு தான் அந்த இது தயார் பண்ணி அகத்திய பெருமான் சொன்ன டயத்தில் தயார் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவோம். மண் பானையில் நாட்டு சர்க்கரை போட்டு அது அவங்க சொன்ன முறைப்படி அந்த இதெல்லாம் வச்சு சுற்றி வந்து மஞ்சக்கிழங்கு கட்டி வருஷம் வருஷம் அப்படி கொண்டாடிக்கிட்டே வாரோம். அகத்திய பெருமான் சொன்னதுலேருந்து விடாமல் கொண்டாடிக்கிட்டு வரோம். புது பானை வாங்கி அதை வந்து கொடுத்து மகிழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த வட்டம் பங்கு எடுத்துக்கிட்டு வர முடிஞ்சால் வாங்க, அதான் சொல்லுதாங்க அகத்திய பெருமான். அங்கே கூட அகத்திய பெருமான்ட்டு கூட இது அகத்திய பெருமான் டீ குடிச்சுக்கிட்டோம். அகத்தீசாய நமக.